நான் கூட யோகானா ஒரு மூக்கில் காற்று இழுத்து மறு மூக்கில் விட்டு கண்ணை மூடி ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரிஞ்சுது, யோகானா நம்ம உடல், உணர்வு, மனசு இதெல்லாம் சமநிலையில் வச்சுக்கிற ஒரு கலைன்னு. எனக்கெல்லாம் யோகா பண்ணுறதே பெரிய சாதனைங்க. ஆனால் அது யோகாலே சாதனை பண்ணவங்க தான் ShakthiSanjana. Let's welcome ShakthiSanjana.
Stylish தமிழச்சி, இளஞ்சிக்குள்ளே இங்கிலீஷ் தமிழ் கட்சி, என் தேகத்திலே ஸ்பானிஷ் நிறம் மாச்சி, தேன் தித்திக்கின்ற வைனிஷ் இதழச்சி, முரட்டு தமிழச்சி, உன்னை சுத்தி ஒரு இருட்டு தேடுச்சி.
எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் யோகால சாதனை. நம்ம ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் என்ன பண்ணோம்?
Sir, total mistake sir.
103. என்ன 129 வருது?
சார்.
ஐயோ, சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணல, எதுவுமே சொல்ல முடியாத மாதிரி இருக்கு. சூப்பர் சஞ்சனா,
Thank you sir.
உங்கள்கிட்ட நிறைய பேசணும். அதுக்கு முன்னாடி உங்கள் பர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாம்.
శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్ரிய తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. ఓం పరమేశ్వర పర ఓం నిఖిలేశ్వర హర ఓం జీవేశ్వరేశ్వర కనరారా ఓం మంత్రేశ్వర స్వర ఓం యంత్రేశ్వర స్థిర ఓం తంత్రేశ్వర వర నావేరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా.
ఆకాశలింగమై ఆవహించరా, ఢమఢమఢమని డమరుక ధ్వని సలిపి చడతని వదిలించరా, శ్రీవాయులింగమై సంచరించరా, అణువణువణువున తన తనువున నిలిచి చలనమే కలిగించరా, భస్మం చేసే అసురునే అగ్నిలింగమై ప్రవికార, వరదై ముంచై జలలింగమై ఘోరా, వరమై వసమై ప్రబలమౌ భూలింగమై బలమిడరా, జగమే నడిపే పంచభూతలింగేశ్వర కరుణించరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా, ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా. విశ్వేశలింగమై కనికరించరా, విధి లిఖితమునిక పరపర పర చరిపి అమృతమే కురిపించరా, రామేశలింగమై మహిమ చూపరా, పలు శుభములగని అభయముని లిఖితము సతతము అందించరా, గ్రహణం నిధనం పాపరా కాళహస్తి లింగేశ్వర, ప్రాణం నీవై ఆలింగనం మీరా, జగలో కొలువై హరహర ఆత్మలింగమై నిలబడరా, తుదివై గతివై సర్వజీవలోకేశ్వర రక్షించరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా, ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా, ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా, ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా. శివ శివ హర హర జయ జయ శివ శివ హర హర జయ జయ.
Sanjana, Sanjana, இதுக்கு பேர் தான் தன்னடக்கம்.
Hi sir.
Hi. உங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
நானும் எத்தனையோ விதமான யோகா பார்த்துருக்கேன். அதுவும் யோகா ரொம்ப ஜாலியாக ரிலாக்ஸ்டாக பாயை விரித்து இல்லை அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து மொபைல் ஃபோனை மடிக்கிற மாதிரி மடித்து எப்படி இது சான்ஸே இல்லை. எவ்வளோ நாள் ப்ராக்டிஸு, எப்படி இந்த மாதிரி ட்ரைனிங்?
நான் 1 இயராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே நான் போகணுன்னா எவ்வளோ மாதம் ப்ராக்டிஸ் பண்ணும்?
3 months.
சொல்கிறதுக்கே யோசிச்சு சொல்லும் போதே தெரியுது. 3 மந்த்ஸ்லாம் ட்ரை பண்ணால் என்னால் பாக்ஸ் வேணால் தூக்கி வைக்க முடியும், உள்ளெல்லாம் போக முடியாது. இப்படி உங்களை மடித்து வளர்த்த அப்பா அம்மாவை மீட் பண்ணுமே, வந்திருக்காங்களா?
ஆ, வந்திருக்காங்க.
தயவு செஞ்சு கூப்பிடுங்க. குழந்தைய அழகாக துணியை மடிக்கிற மாதிரி மடித்து கூப்பிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு திருப்பூர்லேருந்து. எப்படி இதுக்கு பின்னாடி என்னென்ன ஸ்ட்ரகிள்?
பாப்பா வந்து யோகா பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு காம்படிஷன் போகும்போது பாப்பா எக்ஸசைஸ் பண்ணதை பார்த்துட்டு, அப்போ இது வந்து வேறு லெவலில் கொண்டு போகிற பொண்ணு, நானே கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனாங்கன்னா 2 days 3 days அவங்களே வச்சு பார்த்துக்குவாங்க. ஏதோ ஒரு காம்படிஷன்னா வந்து கூப்பிடுவாங்க. அப்போ அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா பர்ஃபார்மன்ஸில் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் போன பக்கம் எல்லாம் வின் பண்ணிட்டு தான் வந்துடுவாங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்கள மாதிரி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்டாக அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
Super sir. என்னதான் நம்ம ஷோவில் சஞ்சனாவோட ஜாலியாக பேசி இந்த ஷோவை ரசித்து பார்த்துட்டு இருந்தாலும் இதுக்கு பின்னாடி நினச்சி பார்க்க முடியாத ஸ்ட்ரகிள் இருக்குது. சீரியஸாக சார், நீங்கள் இப்போ இவங்க பண்ணுற யோகாவை பார்த்துட்டு ஒரு டீச்சரே கூப்பிட்டு போனாங்கன்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வந்தது. சின்னதில் நானும் ஒரு பாட்டு கிளாஸ் போனேன். டீச்சர் கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு போயிருங்கன்ட்டாங்க வீட்டுக்கு. இங்கே பார்த்தா டேலண்ட் வேறு மாதிரி இருக்குது. இவங்களோட மாஸ்டர் பார்க்கலாமா? வர சொல்லுங்கள். சொல்லுங்கள் மாஸ்டர், நீங்கள் எத்தனை வருஷமாக யோகா ட்ரைனிங்கில் இருக்கீங்க? அதுக்கப்புறம் ட்ரெயினர் ஆனீங்க?
நான் ஒரு 10 வருஷமாக யோகா பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக 1 இயராக தான் நான் யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
வாய்ஸே 10th standard மாதிரி இருக்குது, ஆனால் நீங்கள் யோகாவே 10 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. எக்ஸ்ட்ரானரி. உங்கள் ஸ்டூடெண்ட்டை பற்றி சொல்லுங்கள்.
Thank you sir. சக்தி சஞ்சனாக்கு வந்து நேச்சுரலாகவே பேக் பெண்டிங் இருக்குது. ஸோ சில பேர்த்துக்கு வந்து இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு பேக் பெண்டிங் சுத்தமாகவே இருக்காது.
பேக் பெயின் இருக்குது எனக்கு. இது என்ன பேக் பெண்டிங்?
பேக் பெண்டிங் வளையிற தன்மை வந்து அவளுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஸோ அதை பார்த்து அப்பா தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. ஸோ ஒரு காம்படிஷனில் போய் நானும் பார்த்தேன், ச்சே இந்த பொண்ணு செமையாக பண்ணுதுப்பா அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்புறம் தான் தெரியுது இவங்க 2 பேரும் முன்னாடிலேருந்தே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு, அப்பாவும் அங்கிளும். ஸோ அதுலேருந்து சரி அப்பா சொல்லிட்டு நம்மளே வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து செமையாக வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம். செமையாக நல்லா கேப்பபிள், செம்மையாக பண்ணுவாள். பெட்டி கூட 2 days 3 days தான் ப்ராக்டிஸ் பண்ணது. அதுலேயே வந்து நான் 3 days 2 days தான் பண்ணான்.
3 டேஸா? ஓ
அதுலேயே வந்து செமையாக பண்ணிட்டா. எனக்கு ரொம்ப ஹாப்பி.
சீரியஸா நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. இப்போ ஃப்யூச்சரில் சஞ்சனாவை எந்த மாதிரி இடத்துக்கு பொசிஷன் பண்ணலான்னு இருக்கீங்க? யோகாலே ஏதாவது பிளான்?
இப்போ கின்னஸ் ஒரு கின்னஸ் பண்ணியிருக்கா, tortoise pose, longest time to hold tortoise போஸ்ன்ட்டு. அதில் வந்து 41 minutes பண்ணி கின்னஸ் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்.
இந்த டாட்டாய்ஸ் போஸ் கேட்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ரெக்வஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒரே ஒரு தடவை இந்த டாட்டாய்ஸ் போஸ் பார்த்துட்றோம்.
Tortoise pose.
Guinness World Record certificate. The longest time to hold the tortoise pose is 41 minutes 5 seconds and was achieved by ShakthiSanjana. Student இந்த அளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது மாஸ்டர் ஸ்டூடெண்ட் சேர்ந்து ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ்
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிக்கலாம் சார்.
பார்க்கலாமா?
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோரசంహారః சகலலோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். அண்ட பிரம்மாண்ட கோட்டி அகில பரிபாலனா பூரண ஜகத்காரண சத்யதேவ தேவ பிரியா வேத வேதார்த்த சாரா யஜ்ஞ யஜ்ஞோமயா நிశ్చலா துஷ்ட நிகிரஹ சப்தலோக சம்ரக்ஷண சோம சூரிய அக்னிலோச்சனா ஸ்வேதரிஷப வாகனா சூலபாணி புஜங்க பூஷணா திரிபுரநாசனர்த்தனா వ్యోమకేశ మహాసేన జనక పంచవక్త్ర పరసుహస్త నమః. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం భజేహం. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம்.
ஸ்டூடெண்ட்டோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து மிரண்டவங்க இப்போ மாஸ்டர் ஸ்டூடெண்ட் காம்பினேஷன் பார்த்து மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க. Once again claps for the thank you.